வணக்கம், நான் Sudharsan Mahesh. விகடன் விகடன் நேற்றுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். vikatan plus அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அவர்கள் ஒரு மேகசின் ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு பிரதமர் மோடி சம்பந்தமான ஒரு கார்ட்டூன் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு America வில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கக்கூடிய இந்தியர்கள், அவர்கள் இந்தியர்கள் மட்டும் கிடையாது, பல நாடுகளை சேர்ந்தவர்கள் அங்கே குடியேறி இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்கவுங்க நாடுகளுக்கு அனுப்பக்கூடிய வேலையை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு Donald trump அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வாக்குறுதியை கொடுத்துருந்தாரு. அவர் அதிபரானதுக்கப்புறமா நேற்றுக்கு ரெண்டாவது தவணையாக சில பேர் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. அதில் முதல் முறை வரும்பொழுதே வந்துட்டு அவங்க கைகளில் கால்களெல்லாம் வந்துட்டு விலங்கு மாட்டி கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அலைன்ஸில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களும் வந்துட்டு கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. ஸோ இந்தியர்களை இப்படியெல்லாம் பண்ணுறதா, உங்கள் மோடிஜி இதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. யார் பாஸ் அவங்க? அவங்க என்ன நாட்டுக்கு தியாகம் பண்ணிட்டு அங்கே போயிருக்கிறாங்க, சட்ட விரோதமாக இன்னொரு நாட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க? இவங்களெல்லாம் நம்ம இந்தியன் அப்படின்னு சொல்லக்கூடாது, அவர்கள் தவறு செய்தவர்கள், குற்றவாளிகள், அவ்வளோதான். ஸோ இவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சாயம் பூசுறது, போதைப் பொருள் கடத்துறவங்க, கற்பழிப்பு பண்ணுறவங்க, குண்டு வைக்கிறவங்க, சட்டவிரோதமாக போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்தியன், தமிழன் இந்த மாதிரியான முத்திரைகள் குத்தக்கூடாது. அவர்கள் தவறு செஞ்சவங்க, குற்றவாளிகள், அந்த ஆங்கிளில் மட்டும் அவரை பார்க்கறது தான் சரியாக இருக்குமே தவிர அவர்களை ஏன் அப்படி கொண்டு வந்தாங்க இப்படி கொண்டு வந்தாங்கன்னா நியாயப்படி போனவங்களே அப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நார்மலாக ஒரு சாமானியனுக்கு எழும். ஆனால் பாருங்கள், விகடன் மாதிரியான பாரம்பரியமிக்க ஊடகத்திற்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எழவே இல்லை. விகடனுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது தமிழகத்தை பொறுத்த மட்டும் இல்லை. விகடன் மாதிரி மோடி வெறுப்பு அவ்வளோ இருக்கக்கூடிய ஒரு ஊடகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா Kalaignar T V, Sun T V, Murasoli இவர்கள் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடிய வேலையை விகடன் செய்வாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஹிந்து மதத்தையும் மோடியவும் பிடிக்காது, அவ்வளோ வெறுப்பு. ஸோ அது அவர்களினுடைய எடிட்டோரியல் பாலிசி அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விகடனில் வேலை செஞ்சவங்க எல்லாருமே இன்றைக்கி கலைஞர் டிவியில் ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறாங்க. அது திருமாவேலன்லேருந்து வரவணை செந்தில் வரைக்கும் பலரை நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாருமே விகடனினுடைய ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ விகடனினுடைய ஐடியாலஜி என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். அது போக பல முன்னணி சேனலில் இருக்கிறவங்க, நியூஸ் ஆங்கர்ஸாக இருக்கிறவங்க, நெறியாளர்களாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே மாணவர் பத்திரிகையாளராக எங்கே இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா விகடனில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இங்கே திராவிட சார்பான பத்திரிகையாளர்களை பெருமளவில் உருவாக்குனது, அது சம்பந்தமான சிந்தனையை உருவாக்குனதுல விகடனுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது. ஆனால் அவர்கள் ரெண்டு அரசாங்கத்தையும், அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் செய்யக்கூடிய ஊழல்களை அப்பப்போ விமர்சனம் பண்ணிட்டு ஏன் நாங்கள் நடுநிலைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது நல்லது செஞ்சாங்கன்னா அதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஸோ எப்பயுமே ஹிந்து மாதிரியான கம்யூனிசத்தை, லெப்டிசத்தை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகை, தமிழகத்தில் திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகைகள் கூட பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்லையோ பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளக்கூடிய இடத்துலையோ ஏதாவது நல்ல விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அதை அவர்கள் தலையங்கத்தில் கூட எழுதுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை விகடன் எந்த காலத்திலையும் தட்டி கொடுத்ததே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மேலேயும் ஹிந்து மதத்தின் மேலேயும் அவ்வளோ வெறுப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் அவர்கள் ரீசெண்டாக அவர்கள் போட்ட அந்த கார்ட்டூன் அப்படின்றது அவர்களினுடைய எடிட்டோரியல் பாலிசி மோதியை எதிர்க்கிறது, ஹிந்து மதத்தை எதிர்க்கிறது, அதை அவர்கள் வச்சுக்கலாம். அதை யாருமே வந்து இங்கே குறை சொல்லலை. இந்த நாடு அதற்கான வாய்ப்பை கொடுத்துருக்குது. உங்களுக்கு மோடி பிடிக்காதா, அவரை பற்றி என்ன வேணாலும் எழுதுங்க. உங்களை விட கடுமையாக எழுதினவங்களாம் இருக்கிறாங்க, கடுமையாக நியூஸ் போட்டவங்களாம் இருக்கிறாங்க, அது உங்களுடைய பாலிசியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மோடியினுடைய கால்களையும் கா கையிலையுமே விலங்கு மாற்றுறதன் வழியாக யாருக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. சட்டவிரோதமாக நுழைஞ்சவங்களை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளைக்கு குண்டு வைக்கிறவனையோ கற்பழிப்பு பண்ணுறவனையோ போதைப் பொருள் கடத்துறவனையோ தமிழன், இந்தியன், இந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்ற மாதிரி ஒரு அடையாளப்படுத்தி அவங்களுக்கு ஆதரவாகவும் நீங்கள் நிற்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விதான் இருக்குது. பாரம்பரியமான ஊடகம் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய எடிட்டோரியல் பாலிசியெல்லாம் தாண்டி ஊடகம் அப்படின்றது எந்த பக்கம் நிற்கணும், தவறான விஷயத்துக்கு ஆதரவாக மோதியை விமர்சிக்கிறதுக்கு, மோதியை மட்டம் தட்டுறதுக்கான வாய்ப்பாக இதையெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா என்ன நியாயம் அப்படின்றத ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஸோ நேற்றுக்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் பலர் அவர்கள் புகார் அளிச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் நேற்றுக்கு சாயங்காலத்துக்கு மேலே விகடனினுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்குது அப்படின்றது நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ அது சீக்கிரமாக அந்த இணையதள முடக்கம் அப்படின்றது ரிலீஸ் செய்யப்படுவாங்க. ஸோ இது விகடன் மாதிரி பாரம்பரியமிக்க ஊடகம் அப்படின்னு சொல்கிறவங்க, மற்ற ஊடகங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறவங்க, அவர்களினுடைய பாலிசி, எடிட்டோரியல் பாலிசி என்னவா வேணாலும் இருக்கலாம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மோதியை திட்டுறதே அவங்களுடைய பாலிசி இருந்துட்டு போகட்டும். ஆனால் நியாயமான முறையில் அவர்கள் அதை செய்யணும் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடிய விஷயம். எந்த ஒரு ஊடகமும் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நியாயத்தின்படி இருக்கணும். நார்மலாக ஒரு சாமானியனுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் கூட இந்த மாதிரியான ஊடகங்களுக்கு தெரியலை அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம்? இது மக்கள்கிட்ட தவறான விஷயங்களை, தவறான செய்திகளை கொண்டு போகக்கூடிய வேலையை செஞ்சிடும். இன்றைக்கும் சாதாரண மக்கள்கிட்ட அதிகமான நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய ஊடகம் அப்படின்னா அது பிரிண்ட் மீடியா தான். அச்சு ஊடகம், நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின், அதுதான் அதிகமான நம்பிக்கையை பெற்றிருக்குது. அந்த மாதிரியான பின்னணியில் வந்த விகடன் மாதிரியான பெரிய நிறுவனம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்வது அந்த நிறுவனத்திற்கும் அழகு கிடையாது, அந்த துறைக்கும் அழகு கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இனி நடக்காமல் பார்க்க வேண்டியது அவர்களினுடைய பொறுப்பாக இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.